வணக்கம் மக்களே என்று உற்சாகத்துடன் உங்களை வரவேற்பது Vellakovil Murugesh YouTube channel. மக்கள்ஸ், ஈகோ இன்றைய கண்டென்ட் வந்து ஈகோ. ஈகோ ஒருத்தருக்கு இருக்கலாமா இருக்கக்கூடாதா அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கு பேச போகிறோம். அதுக்கு முன்னாடி ஈகோ அப்படின்னா என்னன்னு பார்த்துட்டு போயிடலாம், ஓகேங்களா? அதாவது ஒரு விஷயத்துக்கு ரெண்டு பேர்த்துக்கு போட்டி நிலவருது. அதாவது நான் தான் செய்வேன் நீ தான் செய்வேன்னு நிலவரது கிடையாது. ஏன் நீ செஞ்ச என்ன ஒரு இப்படின்னு ஒருத்தர், இன்னொருத்தர் வந்து ஏன் அவன் செஞ்ச என்ன அவருக்கு தானே அவன் செய்யட்டு, அந்த மாதிரி ஒருத்திங்களுக்கு ஒருத்திங்க ஆப்போஸ் பண்ணிக்கிறத ஈகோ அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதாவது அவங்க மேலே தப்பே இல்லைன்னு தெரிஞ்சாலுமே நம்மளா போய் அவங்க கிட்ட பேச மாட்டோம், அவங்க வந்து பேசட்டும் அப்படிங்கிற மாதிரி இந்த ஃப்ரெண்ட்ஷிப்குள்ளே எல்லாம் இருக்கும்ல, அது வந்து ஈகோ அப்படின்னு பொதுவாக சொல்கிறோம். இந்த ஈகோ வந்து every coin have two faces. So அந்த மாதிரி எந்த ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டாலுமே ப்ளஸ்ஸும் இருக்கும் மைனஸும் இருக்கும். ஸோ நம்ம ஈகோவிலையும் ப்ளஸ் பற்றியும் பேச போகிறோம், மைனஸ் பற்றி பேச போகிறோம். நல்லது கெட்டது, ஈகோனால என்ன நல்லது, ஈகோனால என்ன கெட்டது அப்படிங்கிறதான் நம்ம இங்கே பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து எதுக்கெல்லாம் ஈகோ இருக்கலாம் அப்படிங்கிறத பேசலாம், ஓகேங்களா? ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு பெற்றோர், வயசான பெற்றோர், சரிங்களா? அவங்களுக்கு வந்து ரெண்டு பசங்கன்னு வச்சுக்கோ, பெரிய பையன் சின்ன பையன். இப்போ போய் சின்ன பையன் வந்து நல்லா பார்த்துக்கிறா அவங்கள, ரெண்டு பேத்துக்குமே கல்யாணம் ஆயிடுச்சு. சின்ன பையன் போய் நல்லா பார்த்துக்கிறா, வேணுங்கிறத வாங்கி கொடுக்குறா, பணம் கொடுக்குறா, அந்த மாதிரியெல்லாம் பெற்றோர்கள் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கா. இதை பார்த்து அந்த பெரிய பையன் அவனும் என்ன அவன் மட்டும் பண்ணுறது, நானும் தான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி அவனும் பெற்றோர்களுக்கு தேவையானதெல்லாம் வாங்கி கொடுக்கறது, பணம் அதிகமாக கொடுக்கறது, இந்த மாதிரியெல்லாம் ஈகோனால் மேற்கொண்டு நல்லது செஞ்சால் அந்த ஈகோ நம்மளுக்கு ப்ளஸ் தான். யாருக்காக இருந்தாலும் அந்த ஈகோனால் ஒரு பெனிஃபிட் தான். அதனால நல்லதாக நடக்க போகுது, தப்பு எதுவும் கிடையாது, ஓகேங்களா? பட் அதுவும் ராங்காக போயிடக்கூடாது. நல்லதுக்கு மேலே நல்லது செஞ்சுக்கிட்டு இருக்குமா ஒழிஞ்சு ரெண்டு பேத்துக்குள்ளே சண்டை வந்துடக்கூடாது. இதுவே அதே எக்ஸாம்பிளில் சொல்லலாம். அந்த பெற்றோருக்கு அந்த பெரிய பையன் எதுவுமே செய்கிறது கிடையாது, சாப்பாட்டுக்கு எது கொடுக்கறது கிடையாது, பணம் கொடுக்கறது கிடையாது, இந்த மாதிரிலாம் பண்ணிகிட்டு இருக்கா அப்படி. அதை பார்த்து அந்த சின்ன பையன் அவனே கொடுக்குறதுல நான் எதுக்கு பண்ணணும், அவனுக்கும் தானே அவங்க பணம் கொடுத்தாங்க, படிக்க வச்சாங்க, வளர்த்துட்டாங்க, அதே மாதிரி தான் எனக்கும். ஸோ அவனே பண்ணாத போது நான் ஏன் பண்ணணும் அப்படின்னு ஈகோவில் ஒதுங்கி போனால் அந்த ஈகோ வந்து மானங்கெட்ட ஈகோ. அந்த ஈகோவே தேவையில்லைங்க, இருக்கவே கூடாது யாருக்குமே அந்த ஈகோ. ஸோ இதுதான் ப்ளஸ் அண்ட் மைனஸ் அப்படின்னு சொன்னது. இப்போ ஃப்ரெண்ட்ஷிப்குள்ளேயோ அண்ணன் தம்பிக்குள்ளேயோ பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு சின்ன ப்ராப்ளமாக தான் இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் பேசிக்க மாட்டாங்க ஈகோனால்.
ரெண்டு பேர்த்து மேலுமே தப்பாக இருக்கும், தப்பு இருக்கும் ரெண்டு பேர்த்து மேலுமே. ஆனால் ஃபஸ்ட்டு அவன் வந்து பேசட்டும், நான் ஏன் பேசணும், அவன் தானே தப்பு பண்ணா அப்படின்னு ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அவங்க மனசுக்குள்ளேயே வாய் விட்டு பேசிட்டாங்கன்னா பிரச்சனையே வராதுங்க. எவ்வளோ அதாவது நம்ம மேலே தப்பே இல்லை அப்படின்னாலும், அடுத்தவங்க மேலே தான் தப்பு இருக்குது அப்படின்னாலும், நம்மளாக போய் பேசும்போது அவங்களுக்கு என்ன தோணும்னா, ச்சே அவன் தப்பே பண்ணல, அவன் வந்து பேசுகிறான் பார்த்தீங்களா, அப்போ நம்ம தான் தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னு அவங்களும் மனம் திருந்தி வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதனால் நல்லது தான் நடக்கும். ஆனால் அவனே பேசாதப்ப நான் எதுக்கு பேசணும் அப்படின்னு ஒருத்திங்க ஒருத்திங்க பார்த்துக்காம பேசிக்காமல் அப்படியே போகும்போது விரிசல் அதிகமாகும். அந்த ஈகோ வந்து ப்ராப்ளத்தில் தான் போய் முடியும். மேலும் மேலும் கோல் மூட்டுறவங்க கோல் மூட்டுவாங்க. இதனால் தப்பு தான் நடக்கும். ஸோ ஈகோ வந்து இருக்கணும், நல்லது செய்யறதுக்கு ஈகோ இருக்கணும். அந்த ஈகோ வந்து நல்ல விஷயங்களை வளர்த்துக்கிட்டு வரணும். அதுவே கெட்ட விஷயங்களை உருவாக்குது, ஒரு உறவுக்கிடையே ஒரு விரிசலை உருவாக்குது அப்படின்னா அது மிக மோசமான ஈகோ. அந்த ஈகோவை தேவையில்லைங்க, யாருக்குமே இருக்கக்கூடாது. முக்கியமாக குடும்பத்தில் அண்ணன் தம்பிக்கிட்டேயோ அல்லது கணவன் மனைவி கிட்டேயோ பெற்றோர் குழந்தைகள்கிட்டயோ இந்த ஈகோ அப்படிங்கிறது இருக்கவே கூடாது. நல்ல ஈகோ யாருக்கிட்ட வேணாலும் இருக்கலாம், அதனால் நல்லா தான் நடக்க போகுது. ஸோ இனிமேல் இது மாதிரி புரிஞ்சு நடந்துக்குவோம் என்று சொல்லிக்கிட்டு மீண்டும் நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் நண்பன் Vellakovil Murugesh. நன்றி நண்பா, டாடா, பாய் பாய்.